மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். அந்த பெல் பட்டனை நீங்கள் கிளிக் பண்ணுற நேரம் அதில் ஆல் என்ற அந்த செக்ஷனை வந்து செலக்ட் பண்ணுங்கள்.
இன்றைய நாங்கள் பார்க்க போகிற பரிசோதனை குவிவு வில்லையொன்றில் பிம்பத்தின் அமைவுகளை பொருந்துகை முறையில் பெறுதலும் அதன் மூலம் வில்லையின் குவிய தூரத்தை துணிதலும் என்ற பரிசோதனையை தான் நாங்கள் இன்றைக்கு நாங்கள் இங்கே பார்க்க போகிறோம். இந்த பரிசோதனை செய்கிறதுக்கு எங்களுக்கு தேவையான பொருட்கள் முதலாவது குவிவு வில்லை. குவிவு வில்லை எடுத்துக்கொண்டு சொல்லணும்னு சொன்னால் குவிவு வில்லையில் வந்து நிறைய குவிய தூரங்களுடைய குவிவு வில்லைகள் காணப்பட போகுது. அப்போ இதில் பத்து சென்டிமீட்டர், முப்பது சென்டிமீட்டர், ஐம்பது சென்டிமீட்டர் குவிய நீளங்களுடைய குவிவு வில்லைகள் காட்டப்பட்டிருக்கு. அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பத்து சென்டிமீட்டர் குவிய தூரமுடைய குவிவு வில்லையினுடைய அந்த தடிப்பு தான் பெருசாக காணப்படுகிறது. அதே போல் எங்களுக்கு இந்த ஊசிகள், இந்த ரெண்டு ஊசிகள் எங்களுக்கு தேவை. ஒன்று வந்து பிம்ப ஊசி, மற்றது பொருள் ஊசியாக இருக்க போகுது. மற்றது வில்லையை தாங்கக்கூடிய ஒரு தாங்கி எங்களுக்கு தேவை. இந்த தாங்கியை பயன்படுத்தி தான் நாங்கள் வில்லைகளை வந்து அதில் நிலைநிறுத்த போகிறோம். அதே போல் எங்களுக்கு வெண் வெண்கட்டி சோக் தேவை. ஏன்னு சொன்னால் நாங்கள் இப்போ அளவிடைகள் கீறுறதுக்கும் அந்த அளவிடைகளை வந்து நாங்கள் மீட்டர் கோலை பாவிச்சு அந்த அளவிடைகளை எடுக்கக்கூடிய மாதிரி நாங்கள் இங்கே இந்த மீட்டர் கோலை பாவிக்க போகிறோம். இதில் இந்த ஒரு குவிவு வில்லையினுடைய குவிய தூரத்தை எப்படி அண்ணளவாக கணிக்கிறது என்றது இதில் காட்டப்பட்டிருக்கு. குவிவு வில்லையை வந்து நாங்கள் ஒரு சுவருக்கு முன்னுக்கு வச்சுட்டு ஏதாவது ஒரு தூரத்தில் இருக்கிற பொருளை நோக்கி குவியப்படுத்தும் போது அந்த குவி அந்த பொருளினுடைய தெளிவான பிம்பம் எங்களுக்கு அந்த சுவரில் எந்த இடத்துல கிடைக்குதோ அந்த இடத்துலையே நாங்கள் வில்லையை வச்சுட்டு அந்த சுவரில் இருந்து அந்த வில்லைக்கான தூரத்தை வந்து நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் மீட்டர் கோலை பாவிச்சு அந்த சுவருக்கும் வில்லைக்கும் இடைப்பட்ட அந்த தூரத்தை தான் நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் வில்லையினுடைய அண்ணளவான குவிய தூரமாக நாங்கள் பெறப்போகிறோம். ஸோ அப்போ நீங்கள் செய்ய வேண்டியது சுவருக்கு முன்னால் வில்லையை வந்து வச்சுட்டு ஏதாவது தூரத்தில் இருக்கிற பொருளை நோக்கி நீங்கள் அந்த பொருளை வந்து இந்த சுவரில் வந்து தெளிவான பிம்பம் கிடைக்கும் வரைக்கும் நீங்கள் சுவரில் இருந்து வெளிநோக்கி பின்னோக்கி வந்து அந்த வில்லையை நகர்த்தி செல்லுவீங்க. ஒரு இடத்துல வந்து தெளிவான பிம்பம் எங்களுக்கு அந்த ஜன்னலினுடைய தெளிவான பிம்பம் அதில் கிடைக்கப்பெறும். ஸோ சுவரில் இருந்து அந்த வில்லைக்கான தூரம் அதை நீங்கள் அளந்தெழுதுவீங்களா இருந்தால் அதுதான் அந்த வில்லையினுடைய அண்ணளவான குவிய தூரமாக இருக்க போகுது. ஆகவே நாங்கள் இதில் அண்ணளவு குவிய தூரம் என்று பார்த்தோம்னு சொன்னால் கிட்டத்தட்ட பத்து தசம் மூன்று பத்து தசம் இரண்டு கிட்ட வருது. அப்போ பத்து தசம் ரெண்டு சென்டிமீட்டராக இருக்க போகுது. இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் இப்போ இந்த குவிய தூரம் பத்து சென்டிமீட்டர்னு நாங்கள் அண்ணளவாக எடுத்தோம்னு சொன்னால் இப்போ ஒளியியல் மையத்தில இருந்து ஒரு குவிவு வில்லைக்கு இரண்டு பக்கமும் குவிய புள்ளி காணப்பட போகுது. ஆகவே அந்த பூச்சியத்தில இருந்து வலதுகை பக்கம் பத்து இருபது முப்பது என்று நான் அதிகரித்து கொண்டு போகிறேன். அதே போல இடதுகை பக்கமும் பத்து இருபது முப்பதுன்னு சொல்லி அளவிடைக்கு ஏற்ற மாதிரி நான் என்ன செய்ய போறேன்னு சொன்னால் இந்த கோட்டை வந்து நான் கீறி வைக்க போறேன். இப்போ நடுவில் தான் இந்த பூச்சியம் என்று காட்டப்பட்டிருக்கிற அந்த புள்ளியில தான் நான் என்ன செய்ய போறேன்னு சொன்னால் தாங்கியை வச்சு தாங்கியில வில்லையை வந்து நான் வைக்க போறேன். ஸோ அந்த வில்லையை வச்சுட்டு அதுக்கு பிறகு நாங்கள் என்ன செய்ய போறோம்னு சொன்னால் பொருள் ஊசியையும் அந்த பொருள் ஊசியை வச்சு கிடைக்க போகிற பிம்பத்தோட பொருந்தக்கூடிய மாதிரி பிம்ப ஊசியையும் வந்து நாங்கள் என்ன செய்வோம்னு சொன்னால் இதில் பொருத்துவோம். இப்போ நாங்கள் பொருள் ஊசி வைக்கிறதுக்கு முன்னதாக நாங்கள் இங்கே ஒரு வெண்திரை ஒன்று பாவிக்க போகிறோம். அந்த வெண்திரை பாவிப்பதற்குரிய காரணம் என்னன்னு சொன்னால் இங்கே நாங்கள் பாவிக்க போகிற அந்த பொருள் ஊசியினுடைய பிம்பத்தை வந்து நாங்கள் தெளிவாக பெறக்கூடியதாக இருக்கும். இப்போ நாங்கள் அந்த வெண்திரை வைக்காமல் இருப்போமா இருந்தால் அந்த சூழலில் இருக்கிற ஒளிக்கதிர்கள் வந்து எங்களை அந்த ஊசியினுடைய பிம்பத்தை வந்து தெளிவாக எங்களுக்கு பார்க்க முடியாமல் போயிடும். அப்போ அதுக்காகத்தான் நாங்கள் என்ன செய்கிறோம்னு சொன்னால் ஒரு திரையை வெண்திரையை வந்து பாவிச்சுட்டு அந்த வெண்திரைக்கு முன்னால் தான் நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் அந்த பொருள் ஊசியை வந்து வைக்க போகிறோம். வில்லைக்கும் அந்த வெண்திரைக்கும் இடையில வைக்கப்படுறது பொருள் ஊசின்னு சொல்லுவோம். வில்லைக்கு இங்கால வைக்கிறது வந்து பிம்ப ஊசியாக இருக்க போகுது. ஏன்னு சொன்னால் நாங்கள் இங்கே பெறப்போகிற பிம்பம் வந்து எங்களுக்கு கிடைக்க போகுது. நாங்கள் வில்லையை வந்து தாங்கியில் வைக்கிற நேரம் வில்லை வந்து நிமிர்ந்ததாக இருக்கணும். ஏதாவது ஒரு பக்கம் சரிஞ்சிருக்குமா இருந்தால் எங்களுக்கு கிடைக்க போகிற பிம்பம் வந்து வேற எங்கேயாவது போயிடும். அப்போ நாங்கள் அந்த நடுவில் பூச்சியம் என்று குறியிடப்பட்ட அந்த இடத்துக்கு மேலே தான் நாங்கள் என்ன செய்வோம்னு சொன்னால் வில்லை வில்லை தாங்கியோட வில்லை வில்லையை வச்சு நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் வில்லையில இருந்து பொருளூசியை வந்து வைக்க போகிறோம். அப்போ எங்களுக்கு இதில் வில்லையால் உருவாக்கப்படுற பிம்பம் மெய்பிம்பமாக இருக்கணும். ஏன்னு சொன்னால் மாயபிம்பம் உருவாக்கப்படுமா இருந்தால் எங்களுக்கு அவதானிக்க முடியாமல் போயிடும். ஆகவே இங்கே மெய்பிம்பம் தோற்றுவிக்கப்படணும். ஆகவே தோற்று மெய்பிம்பம் தோற்றுவிக்கப்படணும்னு சொன்னால் எங்களுக்கு அன்னளவான அந்த குவிய தூரம் தெரியும். ஆகவே குவிய தூரத்துக்கு குவிய புள்ளிக்கு வெளியில தான் நாங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் அந்த பொருளூசியை வைக்க வேண்டி இருக்க போகுது. அப்போ இந்த பொருளூசியை வச்சுட்டு நாங்கள் இங்கால மற்ற பக்கம் நின்று பார்க்குற நேரம் எங்களுக்கு பாருங்க, அந்த பொருளின் ஊசியுடைய பிம்பம் வந்து எங்களுக்கு தலைகீழாக தெரியுது. அப்போ அந்த தலைகீழாக தெரிகிற பொருள் ஊசியினுடைய பிம்பத்தோட நாங்கள் எங்கால வச்சுக்கிற அந்த பிம்ப ஊசி வந்து பொருந்தக்கூடிய மாதிரி நாங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் பிம்ப ஊசியை வந்து நகர்த்தி அந்த பொருள் ஊசியினுடைய பிம்பத்தோட பொருந்தக்கூடிய மாதிரி நாங்கள் செய்ய வேண்டும். அப்போ அந்த பிம்ப ஊசி பிம்ப ஊசியை வந்து அந்த பொருளினுடைய பிம்பத்தோட ஒன்றோடொன்று மேற்பொருந்தக்கூடிய மாதிரி நாங்கள் அந்த பிம்ப ஊசியை வந்து நகர்த்தி போட்டு எங்களோட கண்களை வந்து பக்கவாட்டில் நகர்த்துற நேரம் ரெண்டு ஊசியும் வந்து சார்பு இயக்கமின்றி இயங்கணும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ரெண்டு ஊசிகளும் தனித்தனியே இயங்குற மாதிரி தான் எங்களுக்கு தெரியும். இப்போ இங்கே சார்பு இயக்கம் நடக்குது. அப்போ ரெண்டு ஊசிகளும் வந்து சேர்ந்து ஒரே அடியாக இயங்கக்கூடிய மாதிரி இருக்கணும் நாங்கள் எங்களோட கண்ணை வந்து பக்கவாட்டில் அசைக்கிற நேரம். இப்போ அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் பிம்ப ஊசியை வந்து நாங்கள் நகர்த்தி ஒவ்வொரு தூ இடைவெளி தூரத்தை வந்து மாற்றி மாற்றி அந்த சார்பு இயக்கம் இல்லாத நிலை எங்கே பெறப்படுதுன்னு சொல்லி நாங்கள் பார்க்க போகிறோம். அப்போ நீங்கள் செய்ய வேண்டிய அந்த பிம்ப ஊசியை வந்து நகர்த்தி நகர்த்தி அந்த பொருளினுடைய பிம்பத்தோட மேற்பொருந்தி சார்பு இயக்கம் இல்லாமல் ரெண்டும் ஒரே நேர்கோடு மாதிரி இயங்கக்கூடிய மாதிரி நிலையை வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளணும். உங்களோட கண்ணை வந்து அந்த வில்லையினுடைய தலைமையச்சின் வழியை வச்சு பார்த்தா தான் உங்களுக்கு அதை தெளிவாக பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கணும். அப்ப உங்களோட கண் வந்து அந்த வில்லையினுடைய தலைமையச்சினூடாக தலைமையச்சினூடாக நீங்கள் பார்க்க வேண்டி இருக்க போகுது. உங்களோட கண் கண் வந்து அந்த தலைமையச்சுக்கு நேராக இருக்கும். இப்போ தொடர்ச்சியாக நீங்கள் பிம்ப ஊசியின் நிலையை வந்து மாற்றி மாற்றி அங்கே சார்பு இயக்கம் இல்லாத நிலையை பெற்றுக்கொள்ளணும். அப்போ அதுக்காக நீங்கள் நிறைய நேரம் என்ன செய்யணும்னு சொன்னால் அந்த நீளங்களை மாற்றி மாற்றி. அப்போ இதில் பாருங்க, பிம்ப ஊசி தனியேங்கிற மாதிரி தெரியுது, பொருள் ஊசி தனியேங்கிற மாதிரி எனக்கு தெரியுது. அப்போ அங்கே சார்பு இயக்கம் இருக்குது. எனக்கு பக்கவாட்டில் கண்ணை அசைக்கிற நேரம் இரண்டு ஊசியும் வந்து சேர்ந்து ஒரே நேர்கோட்டில் அசை, அது ரெண்டுமே ஒரு கோடு மாதிரி இருக்கிற மாதிரி இருக்கும்.
பிம்ப ஊசியினுடைய நிலையை மாற்றிக்கொண்டு இப்போ ஒரு புள்ளிக்கு வந்துட்டீங்க. இப்போ ஒரு குறித்த ஒரு தூரத்துல பாருங்க, இப்போ அந்த ரெண்டு ஊசிகளும் வந்து சேர்ந்து ஒரே நேர்கோடு, அதாவது ரெண்டுமே ஒரே மாதிரி இயங்குற மாதிரி இருக்கு பாருங்க. ஒரு ஊசி இயங்குற மாதிரி பக்கவாட்டில் எங்களோட கண் அசைக்கிற நேரம் அந்த ரெண்டு ஊசி, அதாவது பொருளினுடைய பிம்பமும் பிம்ப ஊசியும் வந்து சேர்ந்து இயங்குது பாருங்க. அப்ப இதுதான் அந்த சார்பு இயக்கமற்ற நிலை. அந்த நேரத்துல என்ன செய்ய போறீங்கன்னு சொன்னால் அந்த பிம் வில்லை வைக்கப்பட்டிருக்கிற அந்த புள்ளி பி என் பியில இருந்து அந்த பிம்ப ஊசி வைக்கப்பட்டிருக்கிற அந்த புள்ளிக்கு இடைப்பட்ட தூரத்தை வந்து நீங்க மீட்டர் கோலை பாவிச்சு அந்த இடைவெளிக்கான தூரத்தை வந்து நீங்க பெற்றுக்கொள்ளுவீங்க. அப்ப அதுதான் பிம்ப தூரமாக இருக்கும். இப்ப இந்த பொருள் ஊசிக்கும் இந்த வில்லைக்கும் இடைப்பட்ட தூரம் வந்து பொருள் தூரமாக இருக்கும். அப்ப இங்கேயும் நாங்க மீட்டர் கோலை பாவிச்சு தான் என்ன செய்ய போறோம்னு சொன்னால் இங்க அந்த பொருள் தூரத்தையும் பிம்ப தூரத்தையும் வந்து நாங்க அளந்து எழுத போறோம். அப்ப உங்களுக்கு தெரியணும், எப்பவுமே வில்லையினுடைய ஒளியியல் மையத்தில இருந்து தான் தூரங்கள் அளக்கப்படணும். ஆகவே பூஜ்ஜியம் சென்டிமீட்டர் என்று குறிக்கப்பட்டிருக்கிற அந்த பி என்ற புள்ளியில இருந்து தான் என்ன செய்ய போறீங்கன்னு சொன்னா அந்த பிம்ப ஊசிக்கான அந்த வாசிப்பை வந்து நீங்க அளந்து எழுத போறீங்க. ஆகவே எனக்கு இங்க பதினாறு சென்டிமீட்டர் வரப்போகுது பிம்ப தூரம். இவ்வாறு நீங்க என்ன செய்ய போறீங்கன்னு சொன்னால் பொருள் தூரத்தை மாற்றி மாற்றி அதுக்குரிய பிம்ப தூரத்தை வந்து நீங்க அளந்தெழுத போறீங்க. ஆகவே இதுல ஒவ்வொரு பொருள் தூரத்துக்கும் எனக்கு வெவ்வேறு பிம்ப தூரங்கள் பெறப்பட போகுது. அப்ப நாங்க ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலையும் சார்பு இயக்கமற்ற நிலைகளை பெற்றுத்தான் நாங்க என்ன செய்ய போறோம்னு சொன்னா அந்த வில்லையில இருந்து அந்த பிம்ப ஊசி எவ்வளவு தூரத்துல இருக்குதுன்னு சொல்லி நாங்க அந்த பிம்ப தூரத்தை அளந்து எழுத போறோம். ஆகவே பொருள் தூரத்தை மாற்றி மாற்றி அந்த பொருள் ஊசியினுடைய நிலையை மாற்றி மாற்றி எங்களுக்கு பிம்ப தூரத்தினுடைய பெருமானங்களை வந்து நாங்கள் அளந்து எழுத போறோம். ஸோ இவ்வாறு அளந்து எழுதுகிற நேரம் எனக்கு இந்த பெருமானங்கள் வரப்போகுது. ஆகவே இந்த பெருமானங்களை வச்சுக்கொண்டு நான் என்ன செய்ய போறேன்னு சொன்னால் வரைவின் மூலம், வரைவு கீறி தான் என்ன செய்ய போறேன்னு சொன்னால் வரைவில இருந்து தான் அந்த குவிவு வில்லையினுடைய குவிய தூரத்தை வந்து நான் கணிக்க போறேன்.
இங்கு நாங்கள் பொருள் தூரத்தை மாற்றி மாற்றி அதுக்குரிய பிம்ப தூரத்தை வந்து நாங்கள் அளந்த நாங்கள். அப்போ நாங்கள் இப்போ எங்களுக்கு பொருள் தூரம் தெரியும், பிம்ப தூரம் தெரியும். ஆகவே வில்லை சூத்திரத்தை பாவிச்சு அந்த வில்லை சூத்திரத்தில் வந்து நாங்கள் குறிவழக்க பாவிப்பதன் மூலம் இந்த சமன்பாட்டு வடிவத்தை பெற்றுக்கொள்ளலாம் நாங்கள் வரைவுக்குறதுக்கு. அப்போ இந்த சமன்பாட்டு வடிவத்தை வச்சுக்கொண்டு இப்போ எங்களுக்கு தெரியணும் எக்ஸ் அச்சில் வரப்போகிறது. இப்போ எனக்கு சாதாரணமாக வில்லை சூத்திரத்தின் பொது வடிவம் தெரியும், ஒன்றின் கீழ் வி சய ஒன்றின் கீழ் யூ சமன் ஒன்றின் கீழ் எஃப். ஆகவே இப்போ இதில் ஒளியியல் மையத்தில இருந்து ஒளி செல்லும் திசையில போகிற அளக்கப்படுற தூரங்களை வந்து நான் மறை பெருமானமாகவும், ஒளியியல் மையத்தில இருந்து ஒளி செல்லும் திசைக்கு எதிராக அளக்கப்படுற தூரங்களை வந்து நான் நேராகவும் எடுப்பனாக இருந்தால், இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒளியியல் மையத்தில இருந்து பிம்பத்தூரம் அளக்கப்படுற தூரங்கள் வந்து ஒளி செல்லும் திசையில் அளக்கப்படுது. ஆகவே பிம்ப பிம்பத்தூரத்தினுடைய பெருமானம் வந்து மறையா வந்துடும். ஆகவே பொருள் தூரத்தினுடைய தூரம் வந்து நேரில் இருக்க போகுது. ஆகவே இதுல இருந்து நான் அந்த பிம்பத்தூரம் அந்த வில்லை சூத்திரத்தில இருந்து நான் எனக்கு வரவிற்குரிய ஒரு சமன்பாடாக மாற்றுவனாக இருந்தால் எனக்கு எக்ஸ் அச்சில் வரப்போற பெருமானம் வந்து ஒன்றின் கீழ் யூ, அதாவது ஒன்றின் கீழ் பொருள் தூரம் எங்களுக்கு எக்ஸ் அச்சில் வரும். அதாவது சாரா மாறி சார் மாறியாக வரப்போறவர் வந்து ஒன்றின் கீழ் வி, அதாவது ஒன்றின் கீழ் பிம்ப தூரம். ஸோ அவ்வாறு நாங்கள் அளவிடைகளை எடுக்கிற நேரம் எனக்கு இங்கே வரைவினுடைய வடிவம் y சமன் மைனஸ் எம்எக்ஸ் சக சி என்ற வடிவத்தில் வரப்போகுது. நாங்கள் ஏற்கனவே பெறப்பட்ட வாசிப்புகள், அதாவது பிம்பத்தூரமும் பொருள் தூரமும் ஏற்கனவே நாங்கள் கணிச்சு வச்சுட்டோம். இப்போ அந்த பிம்பத்தூரத்தையும் பொருள் தூரத்தையும் வச்சுக்கொண்டு அதனுடைய தலைகீழ் பெருமானங்கள், அதாவது ஒன்றின் கீழ் வி மற்றது ஒன்றின் கீழ் யூ ஆகியவற்றினுடைய பெருமானங்களுக்குரிய அட்டவணை ஒன்றை தயார் செய்துட்டு நாங்கள் இப்போ வரைவை கீறணுமாக இருந்தால் எங்களுக்கு கிடைக்கப்படுற அந்த வரைவினுடைய வடிவம் வந்து இவ்வாறான ஒரு வரைவாக காணப்படும். அதாவது y சமன் மைனஸ் எம்எக்ஸ் சக சி என்ற வடிவத்துக்குரிய அந்த வரைவு வடிவமாக காணப்பட போகுது. இதுல இருந்து நாங்க வெட்டுத்துண்டை கண்டுபிடிப்போமாக இருந்தால் அந்த வெட்டுத்துண்டினுடைய பெருமானம் தான் என்னவாக இருக்க போகுதுன்னு சொன்னா ஒன்றின் கீழ் எஃப், அதாவது ஒன்றின் கீழ் குவிய நீளமாக இருக்கும். ஆகவே வெட்டுத்துண்டை நாங்க நேரடியாக காணலாம். வையச்ச வெற்ற புள்ளிதான் வெட்டுத்துண்டாக காணப்பட போகுது. ஆகவே வெட்டுத்துண்டினுடைய பெருமானம் தெரியும். அந்த வெட்டுத்துண்டினுடைய பெருமானத்தை வந்து ஒன்றின் கீழ் எஃப்க்கு நாங்க சமப்படுத்துவோமா இருந்தால் அதுல இருந்து எஃப் குவிய நீளத்துக்கான தொடர்பு வரப்போது ஒன்றின் கீழ் வெட்டுத்துண்டு. ஆகவே வெட்டுத்துண்டினுடைய பெருமானத்தை நாங்கள் பிரதியிட்டு குவிய நீளத்தை எங்களால் கணிக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
இப்போ நாங்கள் பார்த்த பரிசோதனையானது குவிவு வில்லையால் உருவாக்கப்படுற மெய்விங் மெய் பிம்பங்களுக்கான அந்த முறைதான் பார்த்தோம் நாங்கள். இதே இதற்கு இந்த பரிசோதனையை வந்து இன்னொரு முறையாகவும் செய்யலாம். என்னென்னு சொன்னால் இந்த பொருளூசியினுடைய மாய பிம்பங்கள், மாய பிம்பங்களுக்குரிய முறை சிலவரை உங்களுக்கு கேட்கலாம் கேள்விகளாக. அந்த மாய பிம்பங்களுக்குரிய அந்த செட்டப், அதாவது இந்த பரிசோதனை ஒழுங்கமைப்பு இவ்வாறு தான் இருக்க போகுது. இப்போ நாங்கள் மாய பிம்பம் ஒன்று உருவாகணும்னு சொன்னால் பொருள் வில்லையை வந்து வில்லையினுடைய குவிய நீளத்துக்குள்ள, குவிய புள்ளிக்குள்ள வந்து நாங்கள் வைக்க வேண்டி இருக்க போகுது. ஆகவே குவிய புள்ளிக்குள்ள வைக்கிறதால எங்களுக்கு பொருள் இருக்கிற பக்கம்தான் எங்களுக்கு பிம்பமும் தோன்ற போகுது. ஆகவே மாய பிம்பங்களை வந்து நாங்கள் எங்களை வெறும் கண்ணால பார்க்க முடியாம இருக்க போகுது. அப்போ ஆகவே இங்கே நாங்கள் ஒரு தளவாடி ஒன்றை பாவிக்க போறோம். அந்த வில்லைக்கும் பிம்ப ஊசிக்கும் இடையில வந்து ஒரு தளவாடியை வந்து நாங்கள் பாவிக்க போறோம். அந்த தளவாடியை பாவிச்சு தான் என்ன செய்ய போறோம்னு சொன்னால் இந்த பிம்ப ஊசியும் அந்த பொருள் ஊசியினுடைய பிம்பமும் வந்து மேற்பொருந்தக்கூடிய மாதிரி இந்த அமைப்பை வந்து நாங்கள் செய்ய போறோம். அதுக்குரிய கதை அந்த வரைபடம் தான் இதில் காட்டப்பட்டிருக்கு. இந்த வில்லையால் உருவாக்கப்பட்ட இந்த பொருளினுடைய பிம்பம் வந்து எங்களுக்கு இந்த பெரிய பிம்பமாக இருக்க போகுது. அந்த பிம்பத்தினுடைய பிம்பத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் அது ஒரு மாய பிம்பம், நிமிர்ந்தது. அப்போ நிமிர்ந்த மாய பிம்பமாக இருக்க போகுது அந்த பொருளின் பொருளினுடைய பிம்பம். அப்போ அந்த பிம்பத்தோட எங்களுக்கு பிம்ப ஊசி வந்து பொருந்தோணும். அப்போ இங்கெல்லாம் நாங்கள் வைக்கப்பட்டிருக்கிற அந்த தளவாடிக்கு முன்னுக்கு வைக்கப்பட்டிருக்கிற அந்த பிம்ப ஊசி தளவாடியிலேருந்து வை தூரத்தில் இருக்குமா இருந்தால் உங்களுக்கு தெரியும். தளவாடியிலிருந்து நாங்கள் எவ்வளவு தூரத்துல இருந்து பார்க்குறோமோ அப்போ அந்த தளவாடியிலிருந்து அதே அளவு தூரத்தில் எங்களுடைய பிம்பம் வந்து பெறப்படும்னு சொல்லி. அப்போ இந்த தளவாடியில் நாங்கள் தளவாடிக்கு முன்னுக்கு அந்த பிம்ப ஊசியை வை வைக்கிற நேரம் எவ்வளவு தூரத்தில் நாங்கள் வைப்போமோ அதே அளவு தூரத்தில் தான் நாங்கள் எங்களுக்கு பிம்பம் தோன்ற, அதாவது பிம்ப ஊசியினுடைய பிம்பம் தோன்ற போகுது. அப்போ நாங்கள் இதில் செய்ய வேண்டியது என்னன்னு சொன்னால் இந்த பிம்ப ஊசியினுடைய பிம்பமும் பொருள் ஊசியினுடைய பிம்பமும் மேற்பொருந்தக்கூடிய மாதிரி நாங்கள் இனி இந்த பரிசோதனையை வந்து நாங்கள் செய்ய போகிறோம். இங்கே நீங்கள் இந்த பரிசோதனை ஒழுங்கமைப்பில் வில்லை ஊசியை வந்து தலைகீழாக பொருத்தணும் தளவாடிக்கு முன்னுக்கு. ஏன்னு சொன்னால் இப்போ நாங்கள் பொருளை வந்து வில்லையினுடைய குவிய புள்ளிக்குள்ளே வச்சிருக்கிறோம். ஆகவே இங்கே எங்களுக்கு மாயபிம்பம், நிமிர்ந்த மாயபிம்பம் உருவாக போகுது. அப்போ நிமிர்ந்த மாயபிம்பத்தோட மேற்பொருந்தக்கூடிய மாதிரி இருக்கணும்னு சொன்னால் நாங்கள் பிம்ப ஊசியை வந்து தலைகீழாக பொருத்தினா தான் நாங்கள் அந்த தளவாடியோட பார்க்குற நேரம் அந்த பொருள் ஊசியினுடைய பிம்பம் வந்து எங்களுக்கு நேராக ஒன்றொன்று மேற்பொருந்தக்கூடிய மாதிரி இருக்கும்.
இப்போ அதில் தெரிகிற அந்த பிம்ப ஊசியினுடைய பிம்பமும் அந்த பொருள் ஊசியினுடைய பிம்பமும் வந்து ஒன்றோடு ஒன்று மேற்பொருந்தக்கூடிய மாதிரி நாங்கள் தூரங்களை வந்து சரி செய்துட்டு இப்போ எங்களோட கண்ணை வந்து பக்கவாட்டில் அசைச்சு பார்க்குற நேரம் இந்த ரெண்டு ஊசி ஊசியினுடைய பிம்பங்களும் வந்து சார்பு இயக்கம் இல்லாமல் இயங்குகிற நேரம் நாங்கள் அந்த வில்லையில இருந்து பிம்ப தூரத்தையும் பொருள் தூரத்தையும் அளப்போம்.
மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். அந்த பெல் பட்டனை நீங்கள் கிளிக் பண்ணுற நேரம் அதில் ஆல் என்ற அந்த செக்ஷனை வந்து செலக்ட் பண்ணுங்கள்.